மலர் எடிட்டர் நண்பர் பாலாஜி அவர்களுடைய அறிவாத கல்யாணம் அதாவது பலமுறை முன்னூத்தி அறுபது டிகிரி நீங்க கேட்ட கல்விகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நிலைப்பாடு பற்றி பலமுறை சொல்லியிருக்கேன் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உறுதியாக திமுகவை மக்கள் நலனுக்கு அந்த மக்கள் விரோத ஆட்சியை நிறுத்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக செயல்பட்டு வருகிறது சொல்லியிருக்கேன் அதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் சங்கத்துலாம் நான் பதில் சொல்ல முடியாது நீங்க யார்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும் உங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே எந்த கூட்டணி இருக்கும் இருபத்தி நாலு சட்டமன்ற பொது தேர்தலில் இதே இடத்துல இருந்து பாராளுமன்ற பொது தேர்தலில் மோடி அவர்கள் மூன்றாம் பிரதமர் ஆனால்தான் இந்தியாவிற்கும் இந்தியாவின் நடத்தி பாதுகாப்பதற்கும் வளர்ச்சி நடத்தி சொல்லி அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு சொல்லி இங்கே தான் நான் உங்கள் முன்னணிக்கு தான் அந்த நான் தெரிவித்திருக்கேன் சென்னையில் ஒரு நண்பர் அண்ணாமலை அவர்கள் அரையிலாக இருந்துட்டேன் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் முன்னாள் மத்திய அமைச்சர் வி கே சிங் வி கே சிங்கும் வந்திருந்தப்ப நான் இங்கே கூட்டத்திற்கு வந்திருந்ததால் போக முடியல அப்படியே நான் சொன்னேன் அதனால் அம்மா மக்கள் முன்னேற்றங்களால் திமுக விழுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலில் உறுதியாக செயல்பட்டு அதை பற்றிலாம் நீங்க தான் ஊடகத்தைச் சேர்ந்த நண்பர்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் பயன்படுத்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் அதை பண்ணி பேசுவது நாகரிகமாக இருக்காரு அம்மாவர்கள் குற்ற திட்டம் அதை வந்து ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு நீங்கள் தங்கத்தோட விழ விண்டை முட்டுகின்ற அளவுக்கு வேண்டாம் அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு சாதிக்கு தங்கப்பட்டு கொண்டு வந்தாங்க எல்லாராலும் பாராட்டப்படுகின்றார்கள் அது இந்த ஆட்சியில் கிடப்பில் போட்டாங்க அது உறுதியாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு உறுதியாக அதை தங்க தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது சந்தி செய்கிறது தொடர்ந்து எல்லாருக்கும் தெரியும் பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு செய்ய வேண்டிய துறையே இன்றைக்கு விசாரணை நல்ல கொலைகள்லாம் நடக்கின்றது திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பதான் சட்டம் ஒழுங்கு கெட்டு விடுக்கிறது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இதையெல்லாம் வந்து ஆறு ஏழு மாதம் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும் திமுக தீசக்தியை வீட்டில் எங்களது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சினா பங்கு பெற அனைத்து கட்சிகளும் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குபடணும் இல்லாமல் இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் வளர்ப்போம் அவள் துறை விமரமாக செயல்பட்டு அந்த குற்றவாளிகள் கிடைக்கும் பிரதமர் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியினால அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மத்தியில் மோடி அவர்கள் பிரதமரானப்ப அவர்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தால் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரி சபையை அமைத்தார்கள் அதே தான் தமிழ்நாட்டிலே கூட்டணி நடத்தது உருவாகும் இதை தான் இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்பு அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப இந்த கல்வியை சிறுவர் அமித்ஷா அப்படின்னு கேட்குறாங்க பிரதமர் மோடி எதுவும் நீங்கள் சந்திக்கிட்டே இருக்கேன் இரண்டு நாள் சுற்றுப்பா என்னால் இங்கே இல்லை நான் ஒன்றும் அனுபவிதான் கேட்குறேன் சார் உங்களுடைய ஸ்டாலின் அது மாதிரி சொல்லி ஓ உன் ஒன்றிணைப்போம் உண்டினம் தமிழ்நாடுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக மகளின் உரிமை தவிர எல்லாேருக்கும் கிடைக்கும்னு சொல்லி அதுக்கான ஃபார்மெலாம் வாங்கிட்டாங்க அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அவர் சொன்னதுக்கு காரணமே மக்கள் அவர்களோட திமுகவோட இல்லை ஸ்டாலினோட இல்லைங்கிறத புரிஞ்சிருந்தால் அவர்கள் இது போல் பேசி வருகிறார்கள் உண்மையில் திமுக அச்சத்தில் இருக்குது எங்களது கூட்டணி பலப்படுவதை பார்த்து அச்சத்தில் இருக்கு உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அதில் நாற்பது சதவீதம் பேருக்கு தான் சென்றடையுதுங்கிறது தான் மக்களுடைய எங்கே போனாலும் சொல்கிறாங்க தேர்தல் வர்றதுனால அதில் என்ன அதிகப்படுத்த தான் பார்ப்பாங்க ஆனால் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்துக்கு ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி உயர்வு மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு பால் பொருட்கள் விலை உயர்வு இது போல பல விலைவாசி உயர்ந்தனால இந்த ஆட்சியாள விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தால ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய் இந்த அரசாங்கம் கூட கொடுத்தாதான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கே இன்பாக்ட் பொறுமையா இருங்க ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு எங்க கூச்சி கூட்டணி உறுதியாக பல புறம் உறுதியாக திமுக எங்களுக்காக இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப கேட்குறீங்களே தவிர இந்த ஆட்சியை பத்தி இந்த மக்கள் விரோத ஆட்சி இங்க போதை மருந்து கலாச்சாரம் நம்ம வீட்டு பிள்ளைகள் தான் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கூட பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க ஆனால் குளிப்படைகள் தான் உருவாகிட்டு இருக்கு இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரம் தான் கொலைகள் நீங்கள் சொன்னீங்க இப்போ கூட நண்பர் கேட்டார் அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் போதை மருந்து தான் அதிக காரணமாக இருக்குது யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்கிற குழந்தையிலேருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க இது போன்ற ஒரு இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லாம் செல்ற இடங்கள்லாம் எங்க சொல்றாங்க இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் பதில் செஞ்சு அதை டைவெர்ட் பண்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்கிறது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் இல்ல இவ்வளவு நடந்திருக்கு ஆனா இருநூத்தி பத்து இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் இருநூத்தி பத்து இடங்களில் உறுதியாக திமுக கூட்டணி தோற்க போகுது அதுதான் திரு சண்முகம் அவர்கள் பேசுறப்பே தெரியுது என்ன சொன்னாரு கம்யூனிஸ்ட் தலைவர் சிபிஎம் தலைவர் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாம மக்களை நாம் சந்திக்க முடியாதுன்னு சொல்றேன் தனிநபர் வருமான அதிகரித்திற்கு இது தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் காரணம் கிடையாது அது இந்தியாவில் நடைபெறுகின்ற ஒரு மக்கள் வளர்ச்சிக்கான ஒரு திட்டங்கள் அறிமுகமாக தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருவோம் அதே இருக்கு இந்த ஆட்சியில் என்ன வெளிநாட்டிலேருந்து முதலீடு கொண்டு வந்தாங்க எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு என்ன அதில் அதனால் பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு வேலைவாய்ப்பை என்ன உருவாக்கியிருக்காங்க அரசு ஆசிரியர்கள் பா பழைய ஓய்வூதிய திட்டம் களங்களில் எவ்வளவு அரசு பள்ளிகள் காலையாக இருக்குது அதெல்லாம் பள்ளிகள்லேயும் ஆசிரியர்கள் பணியிடங்கள்லாம் காலையாக இருக்குது அதையெல்லாம் நிரப்புவதற்கு எந்த இல்லை ஒரு குடும்பம் மாத்திரம் இந்த ஆட்சியில் செழிப்பா இருக்கு இல்ல உண்மையிலே அன்பர் ராஜா அவர்கள் பழைய நண்பர் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர் அவர் அம்மா அவர்கள் தீவிர விசுவாசியாக இருந்தவர் அவர் திமுகவுக்கு போனது ஒரு நண்பராக எனக்கு வருத்தம் அளிக்கும் சரி இப்ப திமுக கூட்டணி கட்சிகள் தாமரா கட்சிகள் எடப்பாடி நான் வந்து மற்றவர்கள் பேசுவதை பற்றி அதற்கெல்லாம் நீங்கள் என்னென்ன வந்து கேள்வி கேட்டு இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கிற நிலைமையை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற கூட்டணிகளை நீங்கள் ஏதாவது வார்த்தைகளை சொல்லி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த விரும்பினால் உறுதியாக அதற்கு நான் பதில் அளிக்க மாட்டேன் இப்போ ஓபிஎஸ் தனியாக வந்து மாநாடு அறிவிக்கிறாங்க அவரும் உங்கள் கூட்டினா தேசிய ஜனநாயக அவரும் அதனால ஒரு கட்சி மாநாடு நடத்தினா அவர் யாரும் அழைக்கிறாருன்னு பாருங்கள் நீங்கள் செப்டம்பர் நாலாம் தேதி அவர் யார் யாரை மாநாட்டுக்கு அழைக்கிறார் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட இந்த கல்வியை கல்வி அவர் வந்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார் அதை பற்றி நம்ம முழுதாக தெரிஞ்சுக்காமல் நான் பதில் சொல்கிறது நல்லா இருக்காரு மேடம் தேங்க்யூ சார்